ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் வந்து பிரிஞ்சி செய்ய போகிறோம் ஃபேமிலியாக. இப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க? டீ போட்டுட்டு இருக்காங்க எல்லாருக்கும்.
இது காட்டாதீங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
டீ அது நம்ம தண்ணி வடிக்கிறது, டீ வடிகட்டின்னு இருக்கீங்க.
அது எல்லாருக்கும் பண்றோம் இல்லையா? அப்ப நாங்க இதுதான் வச்சுப்போம். அது தண்ணிக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், இதுக்கு மட்டும்.
ஆ அப்படியா? சரி சரி,
யாருமா? ஏழு ஏழு பேருமா?
டீ எடுத்துக்கோங்க.
இந்த பொண்ணு நல்லா இருக்கு.
ம்
எங்க கீழே இறக்கு கண்ணு பெருசா இருக்கான்னு பார்க்கலாம்.
ம் பாருங்க, இந்தாங்க.
ம் பாருங்க. ம்
ஹாய்.
ஹாய்.
இங்கே பாருங்க, தக்காளி எங்கள் மாமியார் அரைக்க சொன்னேன். நாலு தக்காளி அரிஞ்சு வச்சுட்டு மற்றெல்லாம் நான் தான் அரைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
மாமியாருக்கு ரொம்ப வேலை கொடுக்க கூடாது, மருமக தான் அறியணும்.
இப்போ நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க போகிறேன்.
நாங்க கிண்டுவோம்.
ஓகே ஓகே. ஆ, என்ன சமையல்?
பிரிஞ்சி பிரியாணி,
பிரிஞ்சி பிரிஞ்சி.
Okay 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 okay.
பிரிஞ்சி அங்கிறது biryani.
ம்
எதுக்கு போகிற முட்டை இருக்குது, ரெண்டு நல்லா இருக்கும்.
ஆமா, மணி ஒன்றாவது, சாப்பாடு தாக்கு.
ஆ
நாங்களே தான் ஃபஸ்ட் டைமு பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம்
ஃபஸ்ட்டு பட்டை,
நாலு
கிராம்பு தான் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ரெண்டு பூ, ஒரு இலை.
யாரோ கை கையை நசுக்கி போறீங்க.
அவ பேர் என்ன? அவ பேர் என்ன?
பச்சை மிளகா எல்லாமே வா.
ஆமா ஆமா, காரத்துக்காக தான்.
பச்சை மிளகா
ஏய், நல்லா நசுக்கிங்கன்னா அடி வாங்குவா.
ஏய்,
கதவு சாப்பிட்டா.
கிண்டுவோம்.
ஆமா, போயிடக்கூடாது.
இருந்தா கரெக்டாக இருக்கும்.
உப்பு இருக்குதா?
உப்பு கரெக்டாக போடுமா, பார்த்துக்கிட்டே போடுங்க.
லைட்டாக அந்த பொன்னிறமாக வரதுக்கு கொஞ்சம் சால்ட்டு. இப்படி குண்டானியும் காட்டுறல்ல உள்ள
ம் கட்டு.
காட்டு. ஆ
ம்.
அவ்வளோதான். கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க.
சொல்லிட்டு செய்யுங்க, சொல்லிக்கோங்க.
பச்சடி செய்கிறோம். எனக்கு அதை கட் பண்ண பச்சடி பண்ணலாம். ஆமா, நாங்கள் செய்யறது தான் சாப்பிட்டா ஆகணும், வேறு வழி கிடையாது.
வேற வழி இல்லை, போட்டுக்கலாம். அப்படி வாங்கினே
இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போகணும்.
எப்படி வரப்போகுது
நாங்கள் மீன் மேக்கர் போட்டுக்கலாம். மீன் மேக்கர் போட்டுக்கலாம்.
போடுங்க. வந்துட்ட
நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் எங்களுக்கு பார்க்கலாம்.
பிரிஞ்சி பா
மஞ்சள் போட்டுக்கலாம்.
சவுண்டு கம்மியாக வருது.
டீ பிரியாணி மசாலா தூள் அதை அப்படியே போட்டுக்கலாம். இது என்னது என்னன்னு தெரியல.
இந்த சாப்பாடு செய்ய சொன்னா வீடியோ எடுத்து உட்காந்துருக்காங்க. நினைக்க போகிறாங்க.
இது வந்து மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைக்கணும் அந்த மாதிரி மிளகாத்தூள் நான் கடையில் தான் வாங்கி போடுறேன். அது நீங்கள் கடையில் இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லை வீட்டில் இருந்தாலும் வீட்டில் போட்டுக்கோங்க. இது தனி மிளகாத்தூள். ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரம் ஜாஸ்தியாக சாப்பிட்டீங்கன்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்டாப் பண்ணுங்க. பச்சை மிளகாவோட ஸ்டாப் பண்ணுங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி.
இங்கே பாரு, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க? ஓடாங்க வெளில, வெளில போ, போ வெளில, கை வச்சிடாத அதில்.
லெமன் போட்டுக்கலாம்.
ம்
என்ன பண்ணுறது? ஊற்றலாம்.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஒன்று,
ரெண்டு ஊற்றிருக்குமா?
ஆ ரெண்டு ஊற்றிருக்கோம்.
ம் மூணு.
ம் ஆ போடுங்க, க்ளோஸ் பண்ணுங்க.
உப்புலாம் போட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கணும். கொதிக்க விட்டு அப்புறம் அரிசி போட்டு இறக்கலாம்.
ஓகே.
தண்ணி இருக்கு உள்ள.
வெந்துட்டா?
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம்.
சாப்பாடு இன்னும் வேகணும்.
அப்பளம் தொட்டுக்கவா?
ம்.
நான் நினச்சேன்
என்னாச்சு?
அப்பளம் பொரிப்பாருன்னு நினச்சேன்.
சட்டி என்னத்துக்கு கொஞ்சம் பாருங்க.
எல்லாம் உட்காந்துருக்காங்க, அங்கே வராங்க அந்த அம்மா. அப்பளம்
அப்பளம் உடையக்கூடாது. அப்பளம் உடஞ்சிங்கன்னா உன் மண்டையை உடச்சிடுவேன். கீழே கீழே கீழே. ஏய், தள்ளி கிள்ளி விட்டுறாதடி.
இருங்க, வீடியோ எடுங்க. அது என்ன பத்து பேரா தூக்குவாங்க அப்புறம். தம்பி எப்படி இருக்குது சாப்பாடு?
ஏய்,
சூப்பர்.
ஆ, நல்லா இருந்துச்சாம்மா?
நல்லா இருந்துச்சு, சூப்பர்.
ம் ஓகே, சொல்லலாமா?
வாமா.
ஸ்டார்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பண்ணுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.
பிடிக்கலன்னா என்ன பண்ணணும்?
ஆ
பிடிக்கலன்னா என்ன பண்ணணும்?
பிடிக்கல சொல்லக்கூடாது, பிடிக்கணும்னு தான் சொல்லணும்.
பண்ணுவா.